பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து இந்த நாட்களிலே நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் கூட ரூத்தும் கிறிஸ்துவின் பிறப்பும் என்றதான தலைப்பிலே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். ரூத்துக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறை குறித்து மத்தேயு முதலாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது அதுல ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணி ஓபேத் என்கிற ஒரு ஒரு பிள்ளையை பெற்றான் என்று சொல்லி நாம் அந்த இடத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறிலே இந்த ரூத் என்கிறதான இந்த பெண்மணி வருகிறதை நாம் வாசிக்கிறோம். இந்த ரூத்தை குறித்து எங்கே நாம் முதன் முதலாக வாசிக்கிறோம் என்று சொன்னால், ரூத்தின் சரித்திரம் முதலாம் அதிகாரத்திலே நாம் இவளை குறித்து நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எலிமலேக்கு என்கிறதான ஒரு பெத்லகேமை சேர்ந்ததான ஒரு மனுஷன், அவனும் அவனுடைய மனைவியாகிய நகோமியும் மக்லோன் கில்யோன் என்கிறதான ரெண்டு மகன்களோடு கூட நான்கு பேரும் அந்த தேசத்துல பஞ்சம் உண்டான பொழுது, எங்கே பெத்லகேமில் எருசலேமிலே பஞ்சம் உண்டான பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள்? எருசலேமை விட்டு, பெத்லகேமை விட்டு அவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே சஞ்சரிக்கிறார்கள். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களிலே என்று சொல்லி ரூத்தின் சரித்திரம் ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நியாயாதிபதிகள் இஸ்ரவேல் தேசத்தை நியாயம் விசாரித்த நாட்கள் எத்தனை வருஷம் என்று பார்க்கும் பொழுது, அப்போஸ்தல நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, ஒத்னியேல் முதல் சாமுவேல் வரை கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது வருஷம் இந்த நியாயாதிபதிகள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தார்கள் என்று சொல்லி அந்த ரூத் நம்ம அப்போஸ்தலர் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நானூற்றி ஐம்பது வருஷத்திலே கிட்டத்தட்ட பெத்லகேம் எருசலேமிலே ஐம்பத்தி எட்டு பஞ்சங்கள், ஐம்பத்தி எட்டு முறை பஞ்சங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு வரலாற்று குறிப்பு சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்கள் அந்த நாட்களிலே நியாயம் விசாரித்து வரும் நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வருகிற அந்த நாட்களிலே இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இவர்கள் பெத்லகேமை விட்டு இவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் சஞ்சரிக்கிறார்கள். யார் போனது? எலிமலேக்கு என்கிறதான ஒரு மனுஷன். எலிமலேக்கு என்று சொன்னால் என்ன? அதனுடைய அந்த பேருடைய அர்த்தம் என்னன்னு கேட்டா, என் தேவன், என்னுடைய தேவன் ராஜாவா இருக்கிறார்.
என்னுடைய தேவன் ராஜாவா இருக்கிறார், அல்லது என்னுடைய ராஜா என் தேவன் என்று சொல்லி பொருள்படுகிறது. அப்போ தேவனை, கர்த்தரை தனக்கு ராஜா என்று சொல்லி கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் கர்த்தருடைய ஆளுகை இருக்கக்கூடிய அந்த தேசத்தை விட்டு இவன் சபிக்கப்பட்ட கர்த்தரை பார்வையில் அருவருப்பானவர்கள் வாழ்கிற மோவாப் தேசத்திற்கு போய் அவன் சஞ்சரிக்கிறான். நகோமி என்று சொன்னால் என்ன அர்த்தம்? மதுரமானவள், இனிமையானவள் என்று சொல்லி அர்த்தம். அன்பான தேவனுடைய இப்பொழுது இவர்கள் போய் என்ன செய்கிறார்கள்? பெத்லகேமிலே போய் அவர்கள் இருந்து விடுகிறார்கள். இந்த எலிமெலேக் என்று சொல்லு சொல்லுகிற அந்த மனுஷன் சாதாரணமான மனுஷன் அல்ல, ஒரு மிகப்பெரிய செல்வந்தனா, ஒரு மிகப்பெரிய செல்வன் என்று சொன்னால் இவன் போ போவாசுடைய உறவின் முறையான் என்று சொல்லி நமக்கு பரிசுத்த வேதம் சொல்லுகிறபடினாலே போவாசே ஒரு மிகப்பெரிய ஐஸ்வர்யவனாயிருந்தால் இந்த எலிமெலேக்கு கூட அந்த அளவுக்கு சரிசமமான ஐஸ்வர்யவானாய் இருந்திருக்க வேண்டும். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? மோவாப் தேசத்திற்கு போகிறார்கள். அங்கே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தன்னுடைய ரெண்டு மகன்களுக்கும் திருமணம் நடைபெறுகிறது. மோவாபியரிலே பெண் கொண்டார்கள். ஓர்பால், ரூத் என்கிற ரெண்டு மருமகள்மார் அந்த வீட்டுக்கு வருகிறார்கள். இந்த ஓர்பாலும் ரூத்தும் யாருடைய பிள்ளைகள் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது நியாயாதிபதிகள் மூன்றாம் அதிகாரத்தில் வருகிறதான மோவாபின் ராஜா, மோவாபின் ராஜாவை குறித்து வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த மோவாபுடைய ராஜாவின் பிள்ளைகள் தான் இந்த ஓர்பாலும் ரூத்தும் என்று சொல்லி சில சரித்திர குறிப்புகள் இவர்களை குறித்து சொல்லுகிறது. அப்படியான அந்த ரூத் யார் என்று சொன்னால் அந்த மோவாப் தேசத்து ராஜாவனுடைய மகள். ஓர்பால் யார்? மோவாப் தேசத்தினுடைய ராஜாவின் மகள். ரூத் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? திருப்தியுள்ள, திருப்தி அடைந்த அல்லது திருப்தியான ஒரு பெண், ஸ்திரீ என்று சொல்லி அர்த்தம். சாட்டிஸ்ஃபைடு உமன், திருப்தியுள்ள ஒரு பெண், ஸ்திரீ என்று சொல்லி அர்த்தம். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இப்போ அந்த இடத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாமல் அவர்கள் மோவாப் தேசத்துக்கு போனதுனால் எல்லாவற்றையும் இழந்து விடுகிறார்கள். நகோமியும் ஆஹ் அவருடைய கணவரும் ரெண்டு பிள்ளைகளும் இறக்கிறார்கள். மூன்று பெண்களும் விதவையாகிறார்கள். இப்பொழுது நகோமி சொல்லுகிறாள், கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாக இருக்கிறது, நீங்க உங்க தேசத்திற்கும் உங்களுடைய வீட்டுக்கும் போங்க, உங்க தேவர்கள்கிட்டையும் போங்கன்னு சொல்லி. ஓர்பாள் தன்னுடைய மாமியை முத்தமிட்டு அவள் திரும்பி போகிறாள். ரூத் விடாமல் பற்றி கொள்ளுகிறாள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரூத் சொல்லுகிறாள், அம்மா நீயும் போ என்று சொல்லி நகோமி சொன்னால் ரூத் சொல்லுகிறாள், இல்ல நான் போக மாட்டேன், மரணமே இல்லாமல் வேறு ஒன்றும் உம்மை விட்டு என்னை பிரிக்காது, நீர் போகிற இடத்திற்கு நான் வருவேன், நீ தங்குற இடத்துல நான் தங்குவேன், உன்னுடைய தேசம் என்னுடைய தேசம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லி சொல்லுகிறான். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருக்கும் ரூத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படியானால் எப்படி இந்த ரூத் தேவனாகிய கர்த்தரை தன்னுடைய தேவன் என்று சொல்லி சொல்லுகிறார்? காரணம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும், ஆஹ் அந்த தேசத்துல, மோவாப் தேசத்துல பாலாக் என்கிறதான ஒரு ராஜா இருக்கிறான். அவன் பிலேயாம் என்கிற ஒரு மனுஷனை இஸ்ரவேலை சபிக்கும்படியாய் அவன் கூலி பொருத்தி கொண்டு வர முயற்சி செய்கிறான். ஆனால் கர்த்தர் பிலேயாமை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க அனுமதிக்கல, ஆண்டவர் ஆசீர்வதித்தார். எனவே அன்பான தேவனுடைய எல்லாவற்றையும் யார் கேள்விப்பட்டிருப்பாங்கன்னு சொன்னா ரூத்து கேள்விப்பட்டிருப்பாங்க கட்டாயம். ஏன்னு சொன்னா அந்த பாலாக் வேறு யாரும் அல்ல, ரூத்தினுடைய தாத்தா, ரூத்தினுடைய அப்பாவினுடைய அப்பா. அப்போ தன்னுடைய தாத்தா என்னெல்லாம் இந்த இஸ்ரவேலை அழிக்க முயற்சி செய்தாலும் கர்த்தர் அதை அனுமதிக்கல என்று சொல்லி அந்த காரியம் நிச்சயமாக ரூத் கேள்விப்பட்டிருப்பான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் செய்த காரியங்களை ரூத் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்புண்டு அன்பான. எனவேதான் அந்த நாட்களிலிருந்து ரூத் இந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு தான் எப்படியாவது போய் தங்க வேண்டும், கலந்து விட வேண்டும் என்றதான ஒரு வாஞ்சை அவளுக்குள்ளே இருந்ததாக அன்பான சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். எனவேதான் இந்த எலிமெலேக்கினுடைய குமாரர்களை அந்த ராஜகுமாரத்திகள் திருமணம் செய்தார்களாம். அன்பான இப்பொழுது எல்லாம் இழந்து போனாலும் மீண்டும் ரூத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. தன்னுடைய தேசத்திலே மீண்டுமாக தன்னுடைய அரண்மனைக்கு, ராஜ அரண்மனைக்கு போகும்படி, ராஜகுமாரத்தியாய் வாழும்படி மீண்டும் ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா ரூத்துக்கு கிடைக்குது. ஆனால் என்ன செய்யறாங்க? இல்ல, எனக்கு கர்த்தர் அனுமதிக்காத ராஜ வாழ்க்கை வேண்டாம், கர்த்தர் அனுமதித்ததான இந்த சாதாரண வாழ்க்கை போதும், நான் உங்க தேசத்துக்கே நான் வருகிறேன், எனக்கு என்ன இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்ட தேசத்திற்கு நான் வருவேன் என்று சொல்லி தன் மாமியாரோடு கூட அவள் செல்லுகிறாள். அன்பான தேவனுடைய கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அன்பான தேவனுடைய கர்த்தருக்கு, கர்த்தர் எனக்கு விரோதமா இருக்கிறாரு, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமா இருக்கு, கர்த்தர் என்னை வெறுமையாக்கினார் என்று சொல்லி என்னை நகோமி என்று சொல்லாதீங்க, மாறாள் என்று சொல்லுங்கன்னு சொல்லி ஆஹ் அன்பான ஒரு யூத பெண் புலம்புகிறார், கர்த்தருக்கு விரோதமாய் பேசுகிறார். கர்த்தரை போக சொன்னாரு, கர்த்தரை போக சொல்லல, அவர்களே தான் போனார்கள். ஆனால் பழியை யார் மேல போடுகிறார்கள்? கர்த்தர் மேல போடுறாங்க. இன்னைக்கு நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நமக்கு ஒரு தோல்வி வரும்பொழுது பழியை தூக்கி கர்த்தர் மேல போட்டுருவோம். அதே தான் நீங்க நகோமியை செய்கிறார். இப்ப என்ன நடக்குது? என்னை வெறுமையாக்கினார் கர்த்தர், என்னை மாறாள் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் ரூத்தை பாருங்க, உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் சொல்லுகிறார். அன்பான தேவன், ஒரு ராஜகுமாரத்தியா இருக்க வேண்டியவள் தன் மாமியாரோட வந்தா ஒண்ணுமே கிடைக்காதுன்னு தெரியும். ஆனாலும் வந்தாள் கர்த்தருக்காக. தீர்மானத்தை எடுத்தாள். நான் சிறுமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் கர்த்தர் குறித்த கர்த்தருக்கு பிரியமான தேசத்துல நான் போய் இருப்பேன் என்று சொல்லி அவள் வந்தாள். அன்பான தேவன், ராஜகுமாரத்தி சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவள் இப்போ போய் முன்பின் தெரியாத அறிமுகம் இல்லாத போவாசனுடைய நிலத்துல போய் கதிர்களை பொறுக்குகிறாள். அந்த கதிர்கள் அந்த காலத்துல ஏழைகளுக்கு அந்த நிலங்களிலே யூதர்கள் சிந்த விடுவார்கள். அது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா ஏழைகளுக்கு, தரித்திரர்களுக்கு. ராஜகுமாரத்தி எந்த அளவுக்கு தரித்திரமான சூழ்நிலைக்கு சென்றார் பாருங்க. ஆனால் அதையும் அவள் எப்படி கர்த்தருக்காக பொறுத்து கொண்டாள். அன்பான பிள்ளைகளே, அதிலேயும் கூட அவள் மனரம்மியமாக திருப்தியாக இருந்ததை பாருங்களேன் கொஞ்சம். கர்த்தர் அனுமதிக்கிற, கர்த்தர் சாப்பாடு இல்லாம என்னை விட்டு விடலையே, இதை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே, இந்த வாழ்க்கை போதும், இது போதும் என்று சொல்லி தன்னை கர்த்தர் அனுமதித்த எல்லா பாதையிலையும் யூத் ரூத் மனரம்மியமாக அவள் நடந்து கொண்டாள். திருப்தியா இருந்தாள். அவள் தீர்மானத்தை எடுத்த, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் கர்த்தர் குறித்த தேசத்திலே நான் இருப்பேன், கர்த்தருக்காக எல்லாவற்றையும் சகிப்பேன், இது போதும், கர்த்தர் அனுமதிக்கிறது போதும் சொல்லி கர்த்தர் அனுமதித்த எல்லா பாதையிலையும் அவள் திருப்தியா இருக்க, மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டாள். அது நிமித்தமா என்ன நடந்தது? பட்டு போனோடைய வாழ்க்கை துளிர் விடுகிறது. அன்பான தேவனுடைய போவாஸ் என்கிற அந்த மனுஷனை அவள் திருமணம் செய்து போவாசின் கண்கள் அவருக்கு தயவு கிடைக்கிறது. போவாஸ் அவள் திருமணம் செய்து கொள்ளுகிறான். அவருடைய அவருடைய மகன் ஓ ஓபேத். அந்த ஓபேத் யார்? தாவீதுனுடைய தாத்தா. தாவீதினுடைய வம்சத்திலே ஆண்டவராகிய இயேசு பிறந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே பாருங்க, இந்த ரூத்து ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறிலே பேர் இடம்பெற்ற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் அப்படிப்பட்ட ஒரு உயர்வை கர்த்தர் ரூத்துக்கு கொடுக்க காரணம் அவருடைய பிரதிஷ்டையும் தீர்மானமும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ரூத்தின் வாழ்க்கையின் மூலமாக நாம் என்னத்தை அறிந்து கொள்ளுகிறோம்? எதற்காக கிறிஸ்து இயேசு உலகத்துல வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சிறுமையிலிருந்து நம்மை தூக்கி எடுக்க, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்க, நம்மை ஆசீர்வதிக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நாம் ரூத்தினுடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ரூத்து கர்த்தருக்கென்று அவள் பிரதிஷ்டையோடு கூட எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டாள். அது அதற்காக பரிசை மனுஷர்கள் கொடுக்கல, கர்த்தர் கொடுத்தார். அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவளுடைய சந்ததியிலே கிறிஸ்து எனப்படுகிற மேசியா பிறக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவள் விதவை என்று சொல்லி ஊருக்கெல்லாம் வந்துட்டு ஒரு விதவையை இவ தரித்திரம் பிடிச்ச, ஐயோ என்ன நேரத்துல வந்தாலோ மாமனாரையும் கணவனையும் விழுங்கிட்டான்னு சொல்லி கூட சொல்லியிருப்பாங்க. ஆனால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாவற்றையும் கர்த்தருக்காக பொறுத்து கொண்ட நிமித்தமாக அவளுடைய சிறுமை மாறி போனது. அவளை கர்த்தர் நிறைவாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதித்தார். கிறிஸ்துமஸ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதற்காக அந்த உலகத்தில் பிறந்தார்? நீங்கள் கர்த்தருக்காக நீங்கள் எந்த அளவுக்கு சிறுமையை அனுபவிக்கிறீர்களோ அந்த சிறுமையை கர்த்தர் உயர்வாய் மாற்றுவதற்காக ஆண்டவர் இந்த உலகத்துல அவர் மனிதனாக வந்து பிறந்தார். கிறிஸ்துமஸ் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறது? நீ கர்த்தருக்காக பொறுத்து கொள்ளுகிற ஒவ்வொரு சிறுமையிலையும் கர்த்தர் நிச்சயமாக உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். உன் சிறுமையை மாற்றி உன்னை உயர்த்துவார் என்றதான ஒரு பாடத்தை இந்த ரூத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம்.
ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, ரூத்தின் சரித்திரம் மூலமாக ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம், எங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் என்ன செய்ய போகிறீர்னு சொல்லி ஆண்டவரே நீர் எங்களோடு பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த உலகத்திற்கு ஆண்டவரே எதற்காக நீர் வந்தீர் என்று சொல்லி ஆண்டவரே ரூத்தின் வாழ்க்கையின் மூலமாக கூட ஆண்டவரே நாங்கள் புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தீர். எமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய சிறுமையை மாற்றி எங்களை உயர்த்துவதற்காக நீர் இந்த உலகத்திலே ஆண்டவரே மானிடனாய் வந்து பிறந்தீர் என்றதான ஒரு செய்தியை எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதங்கள், இந்த வார்த்தையினுடைய ஆசீர்வாதங்கள், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் நூறு மடங்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.